வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம Yourchoice collections தான் வந்திருக்கோம். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை T.nager ரங்கநாதருக்கு நேர்பையில் தாங்க இருக்குது. நம்மள்ட்ட ஒன்லி Wholesale மட்டும்தாங்க. மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேசிங் பண்ணணும். ஒன் டைம் பர்ச்சேசிங் பண்ணிட்டீங்கன்னா குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கிட்டே இருக்குது. தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. பாருங்கள், த்ரீ பீஸ் செட்டு மட்டும் எவ்வளோ குவான்டிட்டியாக வச்சுருக்கோம் பாருங்கள். இது மட்டும் கலெக்ஷன்ஸ் இல்லை, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நியூவாக நிறைய கலெக்ஷன் நம்ம கடையில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இதில் இந்த மாடலில் மட்டும் கிடையாது, லோ ரேஞ்ச் வந்து ஹெவி ரேஞ்ச் வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம உடலில் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா டாப்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஷால் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்ட் ஆகுது. லெகின் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா அறுபத்தி அஞ்சு ரூபா ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போவோம், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே three piece two piece set item மட்டும் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது காட்டனில் டூ பீஸ் செட்டு பார்க்குறோம். இது காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா கிளாத் நல்லா ஹெவியாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பேண்ட் வந்துடும், சார் டாப் வந்துடும். இந்த மாதிரி பேண்ட் வரும் உங்களுக்கு. பேண்ட் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, இந்த மாதிரி வந்துடும். எல்லாமே காட்டனில் வரும் உங்களுக்கு. குவாலிட்டிலாம் நல்லா சூப்பராகவே இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். அதுலேயே அடுத்த மாடலில் பாருங்கள், உங்களுக்கு பிரிண்ட் வேறு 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 டிசைன்ஸ் நிறைய இருக்குது. நம்ம கொஞ்சமாக ஷோ பண்ணி காமிக்கிறோம். அங்கே பாருங்கள், வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி பேண்ட்டு வந்துடும், டாப் வந்துடும். அடுத்தது பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சமாக தான் ஷோ பண்ணி காமிக்கிறோம், ஏன்னா நிறைய காட்ட வேண்டியது இருக்குது. வீடியோ சீக்கிரம் முடிக்கணும், அதனால கொஞ்சமாக காமிக்கிறோம். அங்கே பாருங்கள், பேண்ட்டு அதுக்கு மேட்சாக டாப்பு இது வந்துடும். வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். அடுத்த மாடலில் பாருங்கள், நல்லா ஹெவியாகவே இருக்கும் துணி உங்களுக்கு, அருமையாக இருக்கும் உங்களுக்கு. பேண்ட்டு உங்களுக்கு டாப் வந்துடும். பாருங்கள், வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. அடுத்தது பார்ப்போம். அடுத்த மாடலில் பாருங்கள், காட்டன்லேயே வந்து ஒரு பிளாசோ செட்டு பார்க்குறோம் நம்ம. வெறும் டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு வந்துடும், டாப் வந்துடும். நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும் உங்களுக்கு. வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். வேறு ஸ்ட்ரெச்சபிள் பாருங்கள், எவ்வளோ ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சபிள் ஆகுதுன்னு. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த பிரிண்ட் பார்ப்போம். அதுலேயே இதில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம Yourchoice கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி லோ ரேஞ்சில் ஹெவி ரேஞ்சில் எல்லாமே நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேசிங் பண்ணோம். இதுலேயும் பாருங்கள், பேண்ட் இந்த மாதிரி வந்துடும், மேட்சிங்காக வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே மேட்சிங்காக வரும். வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். இதில் ஏகச்சக்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம கடையில். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் கிடைக்கும். ஒரே கலராக கிடை ஒரே கலரில் M to double X L size கிடைக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேண்ட்டுக்கு மேட்சிங்காக வந்துடும். வெறும் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு. அடுத்தது பார்ப்போம். இந்த பிரிண்ட் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இது சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. துணி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டும் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கும். Pant top. அடுத்தது பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது ரயானில் வரும் உங்களுக்கு. எல்லாமே பிளாசோ செட்டு தான் இப்போ காமிக்கிறது. எல்லாமே பிளாசோ செட்டில் உங்களுக்கு சென்டர் கட்டோட வரும். இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்காக பேண்ட் வந்துடும். வெறும் டூ டுவெண்ட்டி ருபீஸுக்கு. அதுலேயே அடுத்த அடுத்த பிரிண்ட் பாருங்கள். வா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் இதில் வேணால் M to double X L size கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே பேண்ட்டு டாப்பு மேட்சிங்காக வந்துடும். அடுத்த மாடலில் பார்ப்போம். அடுத்த மாடலில் பாருங்கள், கார்ட் செட் பார்க்குறப்போ கார்ட் செட் பாருங்கள், உங்களுக்கு பட்டன் வந்து உங்களுக்கு ஓப்பன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி வர்சஸ் துணி வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. அதுமாதிரி சென்டர் கட்டு வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பேண்ட்டு மேட்சிங்காக வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படி வந்துடும். ரயானில் வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது குவாலிட்டி வர்சஸ் சூப்பராக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். அடுத்தது பார்ப்போம். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. வெறும் த்ரீ தேர்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்ட் செட் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற ஐட்டம். காலர் நெக்கில் பட்டன் ஓப்பன் டைப்பில் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்காக பேண்ட் வந்துடும். அடுத்தடுத்து பார்த்துட்டே இருப்போம். டக்கு டக்குன்னு காமிச்சிக்கிட்டே இருக்க பாருங்கள். அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் டிசைனில் சூப்பராக இருக்குது. எல்லாமே கார்ட் செட் தான் காமிக்கிறது பூராமே. வெறும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். அடுத்த மாடலில் பாருங்கள். நம்ம யுவர் சாய்ஸில் பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி சரக்கு வெளியே போய்கிட்டே இருக்கும். நம்ம கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எப்போது பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேசிங் பண்ணோம். ஒன் டைம் பர்ச்சேசிங் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். டெய்லி அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை T.nager ரங்கநாதருக்கு நேர்பையில் தாங்க இருக்குது. இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரயான் கிளாத்தில் ஃபேண்ட்டு டாப்பு வெறும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்த மாடல் பார்ப்போம். அடுத்த மாடல் பாருங்கள், ரோமன் சில்கில் வருது. கிளாத் சூப்பராக இருக்குங்க. ரோமன் சில்க் சாஃப்டாக இருக்கும் துணி உங்களுக்கு. நெக்கில் ஒர்க் வரும், கையில் ஒர்க் வரும். பேண்ட் அதுக்கு தகுந்த மேட்சிங்காக வந்துடும். இந்த மாதிரி பேண்ட் மேட்சிங்காக வந்துடும். பேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பார்டரில் ஒர்க் வரும் உங்களுக்கு. அருமையாக போயிட்டுருக்குது. இது பார்த்தீங்கன்னா three seventy three eighty. X L வந்து மட்டும் த்ரீ செவன்ட்டி வரும். டபுள் எக்ஸ்எல் த்ரீ எயிட்டி வரும். அடுத்த மாடலில் பார்ப்போம். அதிலே பாருங்கள், இது வேறு பிரிண்ட். இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரோமன் சில்கில் M to double X L size கிடைக்கும் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே. அதுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட் மேட்சிங்காக வந்துடும். பேண்ட்லேயே பார்டரில் ஒர்க் வரும். அடுத்தது பார்ப்போம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிக்கிட்டே இருக்க பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை கடை வச்சுருக்கீங்க, இல்லை வீட்டில் வச்சு சேல் பண்ணுறீங்கன்னா நம்ம டேர டைரெக்டாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. மினிமம் ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் போதும், நீங்களே ஓனாக பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாடல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஹேண்டில் ஒர்க் வரும், நெக்கில் ஒர்க் வரும். ரோமன் சில்கில் எல்லாமே M to double X size கிடச்சிரும் உங்களுக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்ப்போம். டக்கு டக்குன்னு காமிச்சிட்டே இருக்கேன். இது மட்டும் கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, நிறைய இருக்குது. நம்ம கொஞ்சமாக தான் ஷோ பண்ணி காமிக்கிறோம். இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மேட்சிங்காக பேண்ட் வந்துடும். சூப்பராக இருக்கா? அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.
அடுத்தது பாருங்கள், லிவா துணியில் சைடு ஓப்பனில் உங்களுக்கு M to double X L size வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஷால் வரும், இந்த மாதிரி ஷால் வரும். ஷால் வந்து மட்டும் நாஸ்மேல கொடுத்துருப்பாங்க. ஷால் லென்த்து பாருங்கள், எவ்வளோ பெரிய லென்த்தாக இருக்கு பாருங்க. ரெண்டரை மீட்டர் வரும் உங்களுக்கு ஷாலு. அதே மாதிரி பேண்ட்டு கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எல்லாமே ஓவர்லாக்கோட வந்துடும் உங்களுக்கு. அருமையாக போயிட்டுருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி சாரி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். இதிலே அடுத்தது பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒர்க்கு பாருங்கள், நெக்கில் ஃபுல்லாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to double X size கிடைக்கும் வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. இப்படி பேண்ட் வந்துடும், அதுக்கு மேட்சிங்காக ஷால் வரும். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிட்டே இருக்க பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஷால் வரும், அதுக்கு மேட்சிங்காக பேண்ட் வந்துடும். எல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். அடுத்தது பாருங்கள், இது நல்லா ஃபாஸ்ட்டாக போய்ட்டுருக்கு. இந்த கலர் சார்ட்லாம் அருமையாக போகுது. எல்லாம் ஃப்ளவர் டிசைன்லாம் நல்லா விரும்பி எடுக்கிறாங்க. அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் நிறைய நம்மள்ட்ட இருக்குது. இது மட்டும் கிடையாது. மேட்சிங்காக பேண்ட் வரும், ஷால் வரும். ரேட் எவ்வளோ? வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை T.nager ரங்கநாதருக்கு நேர்பையில் தாங்க இருக்குது. நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு. அடுத்த மாடல் பாருங்கள், ரயான் ஃபேப்ரிக்கில் M to double X size கிடைக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிளாத் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட் வந்துடும். பேண்ட்டு பாருங்க, பேண்ட்டும் செம சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி நாங்கள் தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. ஷால் பாருங்கள், இவ்வளோ லென்த்தாக வரும், ஃபுல் லென்த் வந்துடும் உங்களுக்கு. ஷால் இவ்வளோ அருமையாக கொடுத்துருப்பாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி நாற்பது ரூபா தான். இதில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. கொஞ்சமாக காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு பேண்ட் வந்துடும், மேட்சிங்காக ஷால் வந்துடும். அடுத்து பார்ப்போம், கலெக்ஷன்ஸ் இருக்குது. கொஞ்சமாக காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு பேண்ட் வந்துடும், மேட்சிங்காக ஷால் வந்துடும். அடுத்து பார்ப்போம். இப்போ காமிக்கிறது எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு தாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம தீபாவளிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. வாங்க கடை கடை டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அள்ளிட்டு போங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பேண்ட்டு டாப்பு ஷாலு நானூற்றி நாற்பது ரூபா தாங்க. அடுத்த மாடலில் பார்ப்போம். டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிட்டே இருக்கேன். எது வேணுமோ நீங்கள் டைரெக்டாக வந்து நம்ம கடைக்கு விசிட் பண்ணி பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் கூட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட நம்ம Yourchoice எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை T.nager ரங்கநாதருக்கு நேர்பையில் தாங்க இருக்குது. இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒவ்வொன்றும் வேறு லெவலில் இருக்குங்க.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஷாலு பேண்ட்டு பேண்ட் வந்து தொட்டு பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோதான் இருக்குது. ஆனால் அவ்வளோ துணி சாஃப்டாக இருக்குது. லென்த்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்ப்போம். இந்த மாதிரி இது மட்டும் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் கிடையாதுங்க. நம்மள்ட்ட எயிட்டி ருபீஸ்லேருந்து டாப்ஸ் இருக்குது. லோ ரேஞ்ச் வேணால் லோ ரேஞ்ச் இருக்குது, ஹெவி ரேஞ்ச் வேணால் ஹெவி ரேஞ்ச் இருக்குது. எது வேணால் நம்ம கடையில் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பேண்ட்டு டாப்பு ஷால் நானூற்றி நாற்பது ரூபா. வெறும் ஃபோர் ஃபோர் ஃபார்ட்டிக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கினா நம்ம யுவர் சாய்ஸில் மட்டும்தாங்க கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது பார்ப்போமா? இது பாருங்கள், ஃபுல்லாக மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. நெக்கில் ஃபுல்லாக மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், பேண்ட் வந்துடும், ஷால் வந்துடும். அடுத்து பார்ப்போமா? இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். டேரெக்டாக நம்ம கடைக்கு விசிட் பண்ணி ஷாப்பிங் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆன்லைனில் கூட பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக புதுசாக ஆரம்பிக்கிறீங்கன்னா டேரெக்டாக கடைக்கு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்த்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெகுலராக எடுக்கிறனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புதுசாக எடுக்கிறவங்களுக்கு துணி எப்படி இருக்குன்னு தெரியாது. இல்லை நீங்கள் வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. வெறும் நானூற்றி நாற்பது ரூபா தான். அடுத்த மாடலில் பார்ப்போம். அடுத்த மாடலில் பாருங்கள், வெர்டிகன் சில்க்கு வருது. நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. வெர்டிகன் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா அருமையாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நெக்கில் ஒர்க்கு, கையில் ஒர்க்கு, கீழே பார்டர்லேயும் ஒர்க்கு வரும். அருமையாக இருக்கும், சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா M to double X size கிடைக்கும். ஷால் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்கும். ஷால் வந்து டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருப்பாங்க, வேறு லெவலில் போகுது. இது ஏகப்பட்ட வாட்டி நாங்கள் போட்டு காலி பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வாட்டி பிரிண்ட் மாறி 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 வந்துக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஷாலு. அதுக்கு பாருங்கள் பேண்ட்டு சேம் அதுக்கு தகுந்த மாதிரியே பேண்ட்டு கொடுத்துருப்பாங்க, அருமையாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி தான். M to double X size கிடைக்கும். இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சமாக காமிக்கிறோம் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும் எல்லாமே. இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே நெக்கில் பார்த்தீங்கன்னா டிசைன் ஒவ்வொன்றும் மாறி மாறி வரும். பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அப்படி கிடையாது. எல்லாமே வேறு வேறு டிசைனு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வரும் நம்மள்ட்ட. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா மேட்சாங்க பேண்ட்டு வந்துடும், ஷாலு எல்லாமே டிஜிட்டல் ஷாலில் வந்துடும். ஷால் அருமையாக போயிட்டுருக்கு. ஷாலுக்கே நீங்கள் கொடுக்கலாம் காசு ஃபைவ் நைன்ட்டி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் ஒர்க்கு பாருங்க எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்கா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கினா நம்ம யுவர் சாய்ஸ்க்கு நேரில் வாங்க. நேரில் வரல முடியலன்னா ஆன்லைனில் கூட நம்மள்ட்ட பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கு பாருங்க, மேட்சிங்காக வந்துடும் எல்லாமே. பேண்ட்டு ஷாலு டாப்பு வெறும் ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒவ்வொன்றும் வேறு மாதிரி இருக்குங்க. எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்கும். வெர்டிகன் சில்க் வந்து நல்லா போயிட்டுருக்கு. வெர்டிகன் கிளாத்தில் நல்லா போயிட்டுருக்கு ஐட்டம். இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வருது. இங்கே பாருங்கள் பேண்ட்டு டாப்பு ஷாலு. அடுத்தது பார்ப்போம்.
இது காமிக்கிறது மட்டும் நம்மள்ட்ட மாடல் இல்லைங்க, நம்மள்ட்ட எல்லாமே கிடைக்கும். Shawl, legging, Patiala, shimmer legging, ankle legging, jeans pant, டாப்ஸ்லேயே எல்லா வெரைட்டியும் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பேண்ட்டு வந்துடும், ஷால் வந்துடும். வெறும் ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் தாங்க. நம்ம யுவர் சாய்ஸில் மட்டும்தாங்க கிடைக்கும். நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. தீபாவளிக்கு என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள், பேண்ட்டு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது துணி. மேட்சிங்கு சாலு. அடுத்து பார்ப்போமா? இங்கே பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம Yourchoice எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை T.nager ரங்கநாதருக்கு நேர்பையில் தாங்க இருக்குது. நம்ம கடையில் ஒன்லி Wholesale மட்டும்தான். ரீட்டைல் யாரும் கான்டாக்ட் பண்ணாதீங்க. கடை வச்சுருக்கீங்க, நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை வீட்டில் வச்சு சேல் பண்ணுறீங்கன்னா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு நாங்கள் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ண சொல்லியே நாங்கள் கொடுப்போம். உங்கள் ஏரியாவுக்கு எந்த மாதிரி செட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்லியே கொடுப்போம். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாம் அருளுது, வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே தீபாவளி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். த்ரீ பீஸ் செட்டு தான் நம்ம காமிக்கிறது போகிற. இன்றைக்கி பார்த்தது போகிற த்ரீ பீஸ் செட்டு தான். இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடணும், டக்கு டக்குன்னு காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். எல்லாமே டைமண்ட் பதிக்க வச்சுருக்காங்க. கிளாத்து தொட்டு பார்த்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஷாலு பேண்ட்டு வெறும் ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் பாருங்கள். ஐநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ஒர்த்துங்க. சூப்பராக இருக்குது கிளாத்து. நம்ம யுவர் சாய்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். நம்மள்ட்ட ஒன்லி Wholesale மட்டும்தான். மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேசிங் பண்ணோம். ஷாலு பேண்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது பார்ப்போம். இது பாரு, எல்லாமே ஒவ்வொன்றும் வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாமே பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. த்ரீ பீஸ் செட்டுனா நம்ம Yourchoice மட்டும்தாங்க. வந்து அள்ளிட்டு போங்க. வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? வா, எப்படி இருக்கு பாருங்க. பேண்ட்டு ஷாலு பேண்ட்டு வெறும் ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ். அடுத்த மாடல் பாருங்கள், செரிஃபா பிராண்டில் ஒரு இது நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற ஐட்டம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நம்ம கொஞ்சமாக ஷோ பண்ணி காமிக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபாலேருந்து எட்நூறுவாக்குள்ளே தான். வெறும் பேண்ட்டு ஷாலு மேட்சிங்காக வந்துடும். எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கிளாத்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா? ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. ஃபுல்லாக துணி வந்து மட்டும் சில்கில் கொடுத்துருப்பாங்க, சில்க் காட்டன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பேண்ட் மேட்சிங்காக வந்துடும், ஷால் வந்துடும். எல்லாமே இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட்குள்ளே தாங்க. இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. டக்குனு காமிச்சு முடிச்சிடறேன். இது பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க்கு பாருங்கள், எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்கன்னு. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எல்லாமே சில்க் காட்டனில் வந்துடும் உங்களுக்கு. ஷாலு பேண்ட்டு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அடுத்தது பார்ப்போம். இது பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. கிளாத்து சூப்பராக இருக்குங்க பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கினா நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ போட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலாட்டி கூட வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இது யூஸாக இருக்கும். Thank you.